நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா இட்ஸ் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க ரீலெவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி ரஞ்சித் சார் வந்து தங்கலாம் நாங்க சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம் ரொம்ப ரொம்ப ஒரு இன்டர்நேஷ்னல் சினிமாவை நோக்கி ஒரு ஃபிலிமா வந்திருக்கு ஸோ ரொம்ப சந்தோஷம் ஃபர்ஸ்ட் டைம் அவர் கூட செய்யறதே வந்து தங்கலாங்கில் செய்யறது வந்து நான் ஒரு ரொம்ப வைப்ரண்டா பாக்குறேன் அகெயின் ஸ்டுடியோ கிரீன் ரொம்ப வருஷம் கழிச்சு திருப்பி சேர்றோம் ஸ்டுடியோ கிரீன் எப்படி ரஞ்சித் சாருக்கு வந்து அட்டக்கத்தியில அவர் லைஃப சுயகிரியன் ஆரம்பிச்சு கொடுத்தாங்களோ என்னோட ஆக்டிங் கரியர் வந்து டார்லிங்கை தான் ஆரம்பித்தது ஸோ நானுவல் சருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் கடன்பட்டிருக்கேன் தேங்க்ஸ் நியானவெல்ஸ் அண்ணா மேம் தனஞ்சயன் சார் இந்த மொத்த ப்ராஜெக்டை எடுத்து பண்ணியிருக்காங்க ஸோ ரஞ்சித் சார் கூட திருப்பி நீலமில் இன்னொரு படம் பண்ணுறேன் அதுவும் வந்து அவர் கூட ஃபஸ்ட்டு படத்துலேருந்து நிறைய படங்கள் வேலை செஞ்ச டேரெக்டர் மோசஸ்னு அவர் திருப்பி ஒரு டெபியூட்டி அண்ட் டேரக்டருக்கு அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு அண்ட் ஐ வாஸ் ஹாப்பி டு ஒர்க் ஸோ தேங்க்ஸ் ரஞ்சித் சார் நீங்கள் வந்ததுக்கு அண்ட் டி சிவா சார் தேங்க்யூ ஸோ மச் உங்களுக்கு அவங்க பேனரில் நான் ஒரு படம் பண்ணியிருந்தேன் திருப்பி ஒரு ஒரு வாட்டி யோ பீன் சப்போர்ட்டிங் மி தேங்க்யூ ஸோ மச் சக்தி சார் அவர் படம் பார்த்துட்டார் ரெண்டு நாள் முன்னாடி அதனால் தான் ரொம்ப பிரைட்டாக வந்து பேசினார் அந்த அந்த இதுலேயே ஒரு அந்த டோன்லேயே லெவல் கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு ஸோ நிறைய ஒர்க் ஆக்சுவலி அவர் பார்த்தது வந்து கட் கட்ஷன் இப்போ ஃபைனல் ரொம்ப சூப்பரா இருக்கு அதனால நீங்க இன்னும் ஹாப்பியா இருப்பீங்க படம் பார்த்துட்டு என்னோட பேரல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ்ல அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன் ஒரு முக்கியமான ஒரு தமிழ் வாய்ஸ் நினைக்கிறேன் எப்பவுமே நிறைய சொல்லுவாங்க நீங்க சோஷியல் மெசேஜ் போடுறீங்க நீங்க ஜல்லிக்கட்டு போனீங்க நீங்க வந்து பல போராட்டங்களுக்கு போறீங்க ஆர் யூ நாட் ஃபிலிம் அப்படின்னு நிறைய சொன்னாங்க அது அமையாமலே இருந்துச்சு அப்போ திடீர்னு வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்துச்சு சி வி குமார் தான் எனக்கு அமைச்சார் இந்த ஸ்கிரிப்டை அப்போ வந்து நிகேஷ் வந்து கதை சொன்னார் ரொம்ப டேரிங்கான ஃபிலிமாக இருந்துச்சு அண்ட் இட்ஸ் ரியல் இன்சிடென்ட் அவருடைய சொந்தங்களுக்குள்ளே நடந்த ஒரு ஒரு கதை அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு நடந்த ஒரு கதையை உண்மை சம்பவத்தை எடுத்து பண்ணியிருந்தாரு ஸோ இசை இஸ் ரியல் இன்சிடென்ட் ஸோ ஐ வாண்ட்டு டு வாய்ஸ் இட் அவுட் ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு தமிழ் வாய்ஸாக நான் நினைக்கிறேன் இந்த ஃபிலிமை அண்ட் அதை வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணிருக்காரு ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிமை வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணியிருக்காரு அதோட எண்ட்ல எல்லாமே வந்து ரொம்ப மெச்சோர்டாக ஒரு இவ்வளவு சின்ன பையன் வந்து இவ்வளவு மெச்சுவோர்டான ஒரு ஃபிலிமை ஹேண்டில் பண்ணுவாருன்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அதோடைய விஷுவல் அருணோடைய கேமரா ஒர்க் செகண்ட் ஃபிலிம் மாதிரி இல்ல ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப நல்லா இருந்துச்சு கேமரா ஒர்க் நேற்று முன்னாள் நேற்று சுதா கொங்கரா பார்த்துட்டு சொல்றாங்க இந்த கேமரா ஒர்க் இஸ் வெரி நைஸ் அந்த மாதிரி டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமா இதை அமைஞ்சிருக்கு ஆஃப்ரோவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு ஐ வாஸ் ரியலி இம்ப்ரெஸ்ட் நான் நான் வேறு மாதிரி பண்ணியிருப்பேன் பட் அவர் வந்து அதை ஒரு யங்காக மாற்றிட்டார் அந்த ஃபிலிமே வந்து ஒரு யங் வைப்ரெண்ட் பவர்ஃபுல்லாக மாற்றிட்டார் சித்துக்குமார் அந்த கேரளா சாங் வந்து சித்துக்குமார் கம்போஸ் பண்ணியிருந்தாரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன் அந்த சாங் கொஞ்சம் ட்ரெய்லரில் வைங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் தான் நிகேஷ் வந்து ட்ரெய்லரில் வச்சார் ஸோ எல்லாருமே ஒரு ஒரு ஃபிலிம் பார்த்திங்கன்னா ஒரு எல்லாருமே ரொம்ப டீம் எஃபர்ட்டோட ஒரு நம்பிக்கையோட வேலை செஞ்சாங்கன்னா அந்த ஃபிலிம் வந்து ரொம்ப நல்லா வரும் நான் நம்புறேன் நிறைய படங்கள் வரும் பட் சில படங்கள் வந்து ரொம்ப எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருப்பாங்க அந்த மாதிரி எவ்ரி ஒன் ஹேஸ் கிவன் த பெஸ்ட் ஃபார் திஸ் ஃபிலிம் அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு வேலை செஞ்சுருக்கிறாங்க ஆல் மை ஆக்டர்ஸ் எல்லாருமே இவங்க மமிதா வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ரொம்ப அழகாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க வெரி ஸ்வீட் ஆன் செட் ரொம்ப டேரக்டருக்கு வந்து எல்லாருக்குமே வந்து எந்த ஒரு ட்ரபுளும் கொடுக்காம அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஷில் பி ஆன் டைம் ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் டெஃபினெட்டாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு அவங்களுக்கு அப்புறம் ஆதித்யா ஆதித்யா வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த படத்துடைய முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து ஆதித்யாவை நோக்கி தான் இருக்கும் அந்த ஃபிலிம் அது வந்து கன்வின்சிங்காக பண்ணலைனா இந்த ஃபிலிம் ஒர்க் ஆகிருக்காது அது அவ்வளோ கன்வின்சிங்காக பண்ணியிருந்தாரு அதனால தான் இந்த ஃபிலிம் வந்து ஐ ஃபெல்ட் ஹேஸ் ஒர்க் அப்படின்னு நினைக்கிறேன் அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஆண்டனி அண்ணன் அவர் வந்து பல கதைகள் சொன்னாரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பேசினாரு ஆனா அவருக்கு ஒரு சொல்லாத ஒரு லவ் ஸ்டோரி ஒன்னு இருக்குது அந்த லவ் ஸ்டோரி கேட்டு நாங்களாம் மிரண்டிட்டோம் கிங்டன்ல வந்து போட்ல இருப்போம் ஷூட் பண்ணிட்டு இருப்போம் அப்போ வந்து என்ன பண்ணணும்னு தெரியாது அப்ப வந்து ராஜேஷ்னு ஒரு ட்ரெயின் இருக்கிறார் அவர் லவ் ஸ்டோரி அப்ப அண்ணனுடைய அந்த லவ் கதையை கேட்கும் போது வந்து வியப்படைஞ்சு மிரண்டுட்டோம் அது வந்து நீங்க கேட்டீங்கன்னா தெரியும் நீங்க அப்புறமா தனியா வந்து கேளுங்க நாங்க வந்து இன்னும் அந்த ஷாக்ல இருந்து வெளில வரல நாங்க அவ்வளவு பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சு அப்புறம் ஆதிரா மேம் அவங்க கூட வந்து நான் சர்வன் தலைமேம் நடிச்சிருந்தேன் வெரி நைஸ் பர்ஃபார்மர் அண்டு வெங்கி அந்த உள்ளே இருந்தாங்க அவன் எங்கே வெங்கினெல்லாம் தேடி இருந்தோம் அப்படியே அவன் பேர் சொன்னோடனே உள்ளேருந்து வரான் அங்கே ஃபுல்லாக ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருந்தானா இல்லை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தானு தெரியல நல்லா பேசுகிறான் என்கிட்ட வந்து பேசினேன்னா என்கிட்டலாம் பேச மாட்டான் எப்போ பார்த்தாலும் பொண்ணு கூட தான் பேசிகிட்டு இருப்பான் ஸ்பாட்டில் எல்லா மலையாள பொண்ணுங்களும் தமிழ் பொண்ணுங்களும் தனியா கூப்பிட்டு போய் பேசிட்டு இருப்பான் அங்க வண்டி ஒரு குரூப் இருக்கும் இவன் இருப்பான் எல்லாம் வெங்கி வெங்கி வெங்கின்னு நான் அப்படியே பாத்துட்டு இருப்பேன் டேய் வேற லெவல் நீ இப்ப இப்போ நீங்க வெளில பாத்தீங்கன்னா தெரியும் எல்லா பொண்ணுங்களையும் கரெக்டா கூப்பிட்டு பேசிடுவான் சோ உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு வெங்கி ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு இஸ் வாட் ஒன் ஷோ நைஸ் ஐஸ் எனக்கு ஏதோ பிரித்திவிராஜ பாக்குற மாதிரியே இருந்துச்சு எனக்கு அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் பார்க்கும்போது மேபி இஸ் ஐஸ் அண்ட் இஸ் நோஸ் ஃபீச்சர்ஸ் நினைக்கிறேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அண்ட் இன்னொரு ஆர்டிஸ்டும் பண்ணியிருந்தாரு அவர் கூட அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க ரெண்டு வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தாங்க ஆல் மலையாளம் ஆக்டர்ஸ் எல்லாரும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க வினோத் வந்து எல்லாருமே வந்து சொன்னார் ஆண்டனி வந்தவொடனே பொண்ணு பேர் கேட்டாங்க அப்படின்னு அவர் வந்து வினோத் எப்படின்னா எட்டு மணிக்கு மேலே வினோத் வந்து வேற மாதிரி ஃபோன் வரும் இது எடுக்கலாமா வேணாமா இவன் வேற விவகாரம் பிடிச்சவானாச்சு அரை மணி நேரம் பேசுவானே எடுத்தா வைக்க மாட்டானே போன அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நாள் வந்து அந்த ஃபைட்டர் நான் அவங்க கிட்ட சொல்லினேன் வினோதன்னாங்க வினோதா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னேன் ஆஹ் ஆமாண்ணா நம்ம தான் அப்படியா நைட் எப்படி பேசுவீங்களா அவரோட ஐயோ அண்ணாண்ணா அவங்களுக்கு ஒரு மாதிரி நான் நைட் ஆனா வேற மாதிரி நான் அப்படின்னாரு அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் இல்ல பயங்கரமா பேசுவான் நைட் வண்டி அவர் போன தான் யாரையும் எடுத்துடாதீங்க நான் வந்து எயிட் ஓ கிளாக் மேல சைலண்ட்ல போட்டுருவேன் நினைக்கிறேன் வெரி நைஸ் கூட ஒர்க் டெக்னீஷியன்ஸ் எவ்ரி ஒன் ஆர்ட் டைரக்டர் கேமராமேன் த கோ கம்போசர் ஆஃப் அண்ட் சித்து ரைட்டர்ஸ் எல்லாருக்குமே தேங்க்ஸ் தேங்க்ஸ் தனதே மேம்வேல் சார் கண்டிப்பா சார் வந்து இந்த படம் இந்த இயர் வந்து ரொம்ப முக்கியமான இயர் நான் வந்து அவர் கூட பண்ண எல்லா படங்களும் சென்டிமெண்டா ஹிட் பொம்மன் பண்ண ஹிட்டு டார்லிங் பண்ண ஹிட் திருஷா நன் பண்ண ஹிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தோம் அதுக்கப்புறம் எப்பவுமே அது நடக்கிறது தான் அது அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி வேலை செய்யலாம் அப்படின்றது வந்து தங்கலான்லையும் ரெபில்லையும் ஆரம்பிச்சிருக்கு ஸோ இந்த இயர் நான் வந்து ஒரு பெரிய ஹிட் ஸ்ட்ரீக் நான் பார்க்கறேன் ஞானவேல்ஸ் அவருடைய பேனர்ல ஸோ பயங்கரமா இருக்கும் ஸோ பெஸ்ட் விஷஸ் உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும் இது வெறும் இட்ஸ் அ நார்மல் சினிமா இட்ஸ் வெரி பவர்ஃபுல் வாய்ஸ் ஸோ ஐ ஹோப் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் தேங்க்யூ